விஜயுடைய சுற்றுப்பயணத்துக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கணுன்றது தான் எங்கள் தலைவருடைய நிலைப்பாடு. ஆனால் ஏன் மறுக்கப்பட்டதுன்னா, சாதி எப்படி ஒழிச்சாருன்னா வந்து படத்தில் ஒழிச்சார், எப்படி ஒழிச்சாரு,
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து.
கொளுத்து, இதுதான் சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்க. ஒரு மாநாட்டில் வந்து மாநாட்டுடைய கோர் பாயிண்டே தீர்மானங்கள் தான். தீர்மானம் இல்லாத மாநாடு மாநாடே கிடையாது. அப்போ அந்த மாநாட்டுடைய தீர்மானத்தை கூட வந்து நீங்கள் வந்து வாசிக்கல.
Stalin uncle, what uncle, is very wrong uncle.
Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை வந்து டார்கெட் பண்றாரு விஜய். விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க அரசியல் பண்றதுக்கான எந்த விதமான அடிப்படை அறிவுமே கிடையாது.
What bro, it's very wrong bro.
மேலே வந்து பெரியார் அம்பேத்கர், கீழே பகவத்கீதாவும் புக்கு வாங்குறார். விஜய்க்கு வந்து அதான் விஜய்க்கு வந்து தெரியல இது உள்ளபடியே வந்து விஜய்க்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க, விஜயை வந்து வழி நடத்துறவங்க, ப்ரோக்ராமை பிளான் பண்றவங்களுக்கு எந்த அரசியல் தெளிவுமே கிடையாது.
இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்றவங்களுக்கு.
இவரை ரைடு நடத்தி அங்கிருந்து கொண்டு வந்த ஒரு அதிகாரி தான் இவர் கட்சியில போயிட்டு பின்னாட்களில் போய் இணைகிறாரு.
ஆனா அவர் இல்லை அப்படின்றார்.
விஜய் மறுக்க சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, பிரஸ்ஸை சந்திக்க சொல்லுங்க. இந்த கவர்மெண்ட் மெக்கானிசத்தை நான் வந்து நிர்வாகம் பண்ணணும்னு சொல்றாருல, அது முடியாதுங்க. இஷ்யூஸை கையில் எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடிய பிரச்சனையை நீ முந்தி அடிச்சுக்கிட்டு போயிட்டு கையில் எடுக்கணும். அதுதான் மாற்று, அதுதான் இஷ்யூ. ஆனால் நீங்கள் அப்படி செய்றீங்களான்னு பார்த்தா அப்படி கிடையாது. தலித் இளைஞர்கள் அதிகமாக விஜய் கட்சியில் போய் சேர்றாங்க, இதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து ஒரு இழப்பு ஏற்படும், அவங்களுடைய ஓட் பேங்க்ல வந்து ஒரு ஒரு ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் கேட்குறேன், விஜய் கிட்ட போயிட்டு இந்த கேள்வி கேட்க முடியுமா? உங்க கட்சியில தலித் இளைஞர்கள் மட்டும்தான் அதிக பேர் வந்து சேர்றாங்களாமே, நீங்க என்ன தமிழ்நாட்டில் வந்து ஒரு குட்டி விசிகாவா? முதன்மை சக்தியும் கிடையாது, மாற்று சக்தியும் கிடையாது. இவங்க சக்தியே கிடையாது. முதல்ல இவங்க ஒரு பொலிட்டிக்கல் எனர்ஜியே இல்லை தமிழ்நாட்டில்.
சக்தி இல்லாம எவனும் இல்லை.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
1000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறார் எங்கள் தலைவர் அப்படின்ட்டு. 1000 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஏன் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கிறீங்களா? நாளைக்கே வந்து நீங்கள் தானே சொல்றீங்க ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தரப்போறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்ல கரப்ஷன் இல்லாமல் இருந்திருக்கிறீங்களா?
இங்க இருக்கிற நமக்குள்ள பொதுவா இருக்கிறது பணம்னு நீங்க சொன்னீங்க. தப்பு. நமக்குள்ள பொதுவா இருக்கிறது மக்கள்.
உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் திரு மோசஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம், அதை விசிகா எப்படி பார்க்குது?
இப்போ எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, சில இடங்கள்ல வந்து விஜயுடைய சுற்றுப்பயணத்துக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, அது அனுமதி கொடுக்கணும், ஜனநாயக பூர்வமாக அவர் அனுமதி கேட்டிருந்தாருன்னா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை வந்து சொல்லியிருந்தார்.
இந்த அனுமதி மறுக்கப்படுறது விசிகாவுக்கும் சமீப காலம்லாம் நடந்துட்டு இருக்குல்ல பல இடங்கள்ல.
ஆமாம், விசிகாக்கு அனுமதி மறுக்கப்படுறதுக்கு பின்னால் இருக்கிறது பார்வை சாதிய பார்வை.
திமுக அரசு தான் பல இடங்கள்ல போலீஸை வச்சு தடுக்குது,
போலீஸ் அதை தான் சொல்கிறேங்க. சாதின்றது வந்து அண்ணா அறிவாலயத்தில் மட்டுமே முகாமிட்டு இல்லை. சாதின்ற ஒரு விஷயம் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் எல்லா இடங்கள்லையுமே அந்த உணர்வு உள்ள தூங்குது. அதிகாரத்தில் இருக்கிறவன் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ஸில் காவல்துறையில் இருக்கிறவங்ககிட்ட அந்த சாதிய உணர்வோடு இருக்கிறான். வாய்ப்பு கிடைக்கும் போது அவனை பயன்படுத்துகிறான். இதை வந்து 2000 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு சோஷியல் ப்ராக்டிஸை வெறும் திமுக கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்துட்டியா, ஏன் இன்னும் ஒழிக்காமல் இருக்கிற, ஒழிக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. அதுதான் எங்கள் தலைவர் சொன்னார். யதார்த்தமான ஒரு பாலிடிக்ஸை பேசினார் எங்கள் தலைவர். நாளைக்கு நானே அதிகாரத்துக்கு வந்தாலும் தலித் மக்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைகளை ஜீரோ கிரைம் ரெக்கார்டில் கொண்டு போய் நிறுத்த முடியுமான்னா முடியாதுன்னாரு. ஏன் தெரியுமா அதை சொன்னார்? அதுக்கு ஆல்ரெடி ஒரு பேட்டர்ன் இருக்குது. மாயாவதி அம்மா உத்தரப்பிரதேஷில் அஞ்சு முறை வந்து சிஎம் இருந்து கூட அவங்க ஆட்சி செஞ்ச காலகட்டத்தில் தான் தலித்ஸ்க்கு எதிரான கிரைம்ஸ் அதிகமாச்சு. ரெக்கார்டு சொல்லுது, நான் சொல்ல, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் சொல்லுது கூடிய டேட்டாஸ். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, எல்லார் மத்தியில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்க்கு வருவோம். விஜயுடைய வந்து அந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கணுன்றது தான் எங்கள் தலைவருடைய நிலைப்பாடு. ஆனால் ஏன் மறுக்கப்பட்டதுன்னா, அதுக்கு பின்னால் ஒரு நியூஸ் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா கட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய சிலைகள் இருக்குல்ல, அந்த சிலைகள் பக்கத்தில் போயிட்டு எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு வந்து சென்டர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கூட்டம் போகிறதுக்கு பர்மிஷன்.
இது முக்கியமாக எந்த டைம்னா வந்து பீக் ஹவர்ஸ், ஸ்கூல் காலேஜஸ் இந்த மாதிரி டைம்.
ஆனால் சனிக்கிழமை தானே, சனிக்கிழமை மோஸ்ட்லி ஸ்கூல் காலேஜஸ் எதுவும் இருக்காது, ஆஃபீஸ் டைமிங் இருக்காதுன்ற மாதிரி.
மண்டே மேலே போராட்டம் வச்சாங்கன்னா ஸ்கூல் அவங்க விஜயுடைய கட்சிக்கெல்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க அப்படின்றதுனால கூட இருக்கலாம்.
இல்லை, அவங்க இப்போ கொடுத்துருக்க ஷெட்யூல் படி தான் எல்லாமே ஆல்மோஸ்ட் சனிக்கிழமை தான் இதாக இருக்கும்.
அதுதாங்க, இதுதான் பார்ட் டைம் ஜாப்னு சொல்கிறது. சனி ஞாயிறுகளில் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் லீவாக இருக்கும். மோஸ்ட்லி ஸ்கூல் பசங்கள்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு வருவாங்க. திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போயிடுவான், வருவதற்கு வாய்ப்பு இருக்காது. அது இப்படிப்பட்ட ஏதாவது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா? சனி ஞாயிறு வீக்கெண்டில் நான் வந்து மக்களை சந்திக்க வரேன்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை இந்தியாவிலேயே யாருமே வந்து மேற்கொண்டது கிடையாதுங்க.
அதை டே டு டே லைஃப் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்ற மாதிரி எடுத்துக்க கூடாதா?
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க, அப்படிலாம் நம்ம இதை எடுத்துக்க முடியாதுங்க. மக்களை சந்திக்கிறதுன்றது வந்து ஒரு தலைவர் போய் மக்களை சந்திக்கணும். உலகத்திலேயே இப்படி ஒரு போராட்ட வடிவம் எங்குமே கிடையாது. தூய்மை பணியாளர் பிரச்சனைகள் மக்கள் போராடுறாங்க. இவர் அந்த மக்களை என் வீட்டுக்கு வர வச்சு அவருடைய ஆஃபீஸ்க்கு வர வச்சு பார்க்குற ஒரு பொலிட்டிக்கல்
ஜாக்டோ ஜியோலையும் அதே தானே நடந்துச்சு.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அதாவது நேரடியாக அரசுடைய முகமாக இருக்கக்கூடியவங்க போராட்டம் பண்ணக்கூடியவங்களுடைய பிரதிநிதிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது செப்பரேட். ஆனால் நீ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா, அதுவும் ஆப்போசிஷன் பார்ட்டியா தன்னை வந்து முன்னிறுத்துறதுக்கு போராடக்கூடிய விஜய் என்ன பண்ணணும்னா, நீ போகணும். Leader must move towards the people. பீப்புள்ஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் பக்கம் கிராப் பண்ணி கொண்டு வரக்கூடாது. அது ஒரு தலைவர் செய்யக்கூடிய வேலை கிடையாது. இப்போ இவங்க எங்கே அனுமதி கேட்குறாங்கன்னா, ஆல்ரெடி இருக்கக்கூடிய லீடர்ஸ் இருக்கிறாங்களே, இப்போ MGR இருக்கிறாரு, பெரியார் இருக்கிறார், அண்ணா இருக்கிறாருன்னா அவங்களுடைய ஸ்டாச்சு பக்கத்தில் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறதா எனக்கு ஒரு தகவல் வந்தது. அது எப்படி கொடுக்க முடியும்? இப்போ நீங்கள் அது பாருங்க, இப்போ கூட பாருங்க, விஜய் வந்து ஆல்ரெடி இருக்கிற விஷயத்த ஓன் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாரு.
சொந்தமாக எதுவும் கிரியேட் பண்ண மாட்டார்.
உணர்வுபூர்வமாக வந்து அதை பண்ணுறது கிடையாது. பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவர்னு அறிவிக்கிறார். அதே மேடையில் பகவத்கீதையை கையில் வாங்குறார். பகவத்கீதையுடைய கோர் பாயிண்ட் என்ன? Your future.
நால் வர்ணத்தை நானே படைத்தேன் அப்படின்ற மாதிரி விஷயங்களை கிருஷ்ணர் சொன்னது தான் பகவத்கீதை.
அதுதான். ஆமாம், அதுதான். நான் அந்த நாலு வர்ணத்தை ஆல்ரெடி உன் ஃபியூச்சர் டிசைட் பண்ணப்பட்டது. Your future already decided. நீ இங்கே எதுவுமே வந்து நீ தீர்மானிக்க முடியாது அப்படின்றது தான் அதோட கோர் பாயிண்ட். பெரியாருடைய
யதா யதா ஹி தர்மஸ்ய எல்லாமே ஆல்ரெடி முடிவு பண்ணப்பட்டதான். நீ ஜஸ்ட் ஆக்ட்.
முடிவு பண்ணப்பட்டது. பெரியாருடைய சிந்தனை என்ன? புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடு என்ன? உன் ஃபியூச்சரை நீ தான் டிசைட் பண்ணுன்றது. அப்போது மேலே வந்து பெரியார் அம்பேத்கர், கீழே பகவத்கீதாவும் புக்கு வாங்குறார். விஜய்க்கு வந்து அதான் விஜய்க்கு வந்து தெரியல இது உள்ளபடியே வந்து விஜய்க்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க, விஜயை வந்து வழி நடத்துகிறவங்க, ப்ரோக்ராமை பிளான் பண்ணுறவங்களுக்கு எந்த அரசியல் தெளிவுமே கிடையாது.
இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணுறவங்களுக்கு
அவர் ஒரு சினிமா,
குறிப்பாக தமிழ்நாட்டுக்கான அரசியல் இவங்க புரிஞ்சுக்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் சொல்கிறேன் நான் இப்போது. அதாவது இது ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான் விஜய் எடுக்கக்கூடிய அந்த ஒரு politics.
ஏன்னா அஜித்குமார் விஷயத்துக்கு வாய்ஸ் கொடுத்தவர் கவின் விஷயத்துக்கு வாயே திறக்கல அப்படின்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா
எங்க அஜித் குமார்ன்ற வந்து ஒருத்தர் லாக்அப் டெத் நடக்குது. அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அவர் பேர் அஜித்துங்க, அப்போ கூட எங்க கட்சிக்காரங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க, நாங்க அஜித்ன்ற பேருக்காக நாங்க விட்டுலையே அப்படின்றாரு.
அஜித் சாவுக்கு மட்டும் இல்லை ரஜினிகாந்த் சாவுக்கும் வந்து பேசுவோன்ற மாதிரி பேசி எக்கச்சக்க பேக் ஃபயர் ஆயிருந்துச்சு ராஜ்மோகன் அவர்களுக்கு.
ஆமா, இது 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 என்ன அது பாருங்க, பாருங்க, ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்திருக்குது. அவர் அஜித்ன்ற ஒரு பெயர், அந்த பெயரை கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்றார். இது இவங்க கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர். எங்கள் கட்சியுடைய வீடியோஸை பார்த்தோன்னா மில்லியன் கணக்கில் வியூ போதுங்க, அதில் பாதியாக ஓட்டா கன்வெர்ட் ஆனால் கூட கோட்டையில் நாங்கள் கொடியேற்றுறவங்கன்றாங்க. இவ்வளோதான் இவங்களுடைய அரசியல் புரிதலே இருக்குது.
இது சீமான் சொன்ன விஷயம் தானே, என்னால தான் டிக்டாக்கை வந்து தடை பண்ணாங்க அப்படின்ற
சாதி சாதி அதான் அதான் இவர் சீமான் வந்து அது கூட சொல்ல, இன்னொன்று சொன்னார். இவர் வந்து லெட்டர் கொடுத்தாருன்னா பல நாடுகளில் வந்து குடியுரிமையை கொடுக்குறாங்க அப்படின்னாரு. எப்படிங்க பாதுகாப்பு த்ரெட்டு வந்து தேச நலன் இதெல்லாம் தாண்டி கொடுக்குறாங்க. நான் வந்து லெட்டருக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்தேன்னா என் பிள்ளைகளுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க பல நாடுகள்னு சொல்றாரு, பகிரங்கமாக பேசுறாரு. ஸோ அப்போ இதெல்லாம்
கைலாசாவா
வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர்கள்லாம் வந்து மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் கிடையாது. முழுக்க முழுக்க ஏதாவது ஃப்ரீ டைமில் ஃப்ரீலான்சராக விஜய் வந்து அரசியல் பண்ண வந்திருக்கிறாரு. வீக்கெண்டில் வந்து மக்களை சந்திக்க வராரு. மக்களை சந்திக்க வராரா அவர் கட்சிக்காரை சந்திக்க வராரான்னு தெரியல. ஸ்கூல் பசங்களாம் அப்போ தான் லீவில் இருப்பாங்க. அவங்க பிளானே எப்படி இருக்கு பாருங்களேன். MGR-ஓட விஜயை வந்து கம்பேர் பண்ணிக்கிறாங்க. MGR வந்து அப்படியே அந்த ஏழை மக்களை பார்த்தோன்னா அப்படியே வாரி அள்ளிக்கக்கூடியவர். வயசான அம்மாவை அப்படியே வந்து கட்டி அணைச்சிப்பார். நீங்கள் பல இடங்களில் ஃபோட்டோங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் நடிப்புக்காக செய்கிறாரா அரசியலுக்காக செய்கிறாரா அதெல்லாம் அதோட குணமான்றது செகண்ட் டிபேட்டு. ஆனால் மக்களை தன்னை நெருங்க வர மக்களை வந்து பவுன்சர்ஸை வச்சு MGR தூக்கி போடலை. இவர் என்ன பண்ணுறாருன்னா பவுன்சர்ஸை வச்சு தன்னுடைய கட்சி தொண்டர்களே தூக்கி எறிகிறார். அப்போது மக்கள் உங்களை வந்து டச் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்பி கிரீஸ் போடுறீங்க.
trichy பேரணி, trichy பெரம்பலூருக்கெல்லாம் விஜய் மட்டும் தான் வருவாரா, பவுன்சருங்களும் வருவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் அதான்
ஏன்னா மாநாடு மற்ற எல்லா இடத்துலையுமே பவுன்சோட தான் வந்தாரு. சுற்றுப்பயணத்துக்காக தனியா வருவாரா, பவுன்சர்ஸோட வருவாரா?
தமிழ்நாட்டுடைய அரசியலை வந்து இவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து விஜய், இப்போ நானும் விஜய் ஃபேன் தான். விஜய் நடித்த படங்களில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் கேட்டால் என்னால் ஒரு 10 வந்து பட்டியலிட முடியும். ரொம்ப தீவிரமான ஒரு விஜய் ரசிகராக நாங்கள் இருக்கிறோம். இல்லை இப்போவும் விஜய் ஒரு படம் நடிக்கிறாரு, ஒரு நல்ல என்டர்டெய்னராக அவர் ஓகேன்னா ஓகே தான். ஆனால் அவர் அரசியலுக்கு வந்து வந்து ஆட்சி அதிக அரசியல் அது இந்த கவர்மெண்ட் மெக்கானிசத்தை நான் வந்து நிர்வாகம் பண்ணணும்னு சொல்கிறாருல, அது முடியாதுங்க. அது எளிதாக வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் கூட ட்ரெண்டிங் ஆச்சு ஒரு வீடியோ. என்னென்னா, எந்த விதமான அனுபவமே இல்லாத ஒரு புதுமுக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் யாரோ ஒருத்தர் வந்து விஜய் கிட்ட வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத கதை சொல்லி வாய்ப்பு கேட்குறாங்கன்னா விஜய் கொடுப்பாரான்னு கேட்டால் கொடுக்க மாட்டார். அது அவரே சொல்லியிருக்கிறார். ஒரு மேடையில் கேட்குறாங்க, அனுபவம் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் அப்படின்னு கேட்குறாரு.
அனுபவம் வேணும் அப்படின்ற
அப்போது உனக்கு எந்த அனுபவமே கிடையாது, அரசியல் பட்சத்துனா ஜீரோ எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நீ வந்து வந்ததும் சிஎம் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. மக்கள் பிரச்சனை பற்றி தெரியாது, இடஒதுக்கீடு பற்றி தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி கோட்பாடை பற்றி தெரியாது.
இந்த மக்கள் நலத்திட்டங்கள்லாம் இலவச திட்டங்களே வந்து பார்த்தோன்னா சர்க்கார் படத்துல நெகட்டிவான ஒரு ஷேட்ல தான் காமிச்சிருப்பாங்க. அப்போ இங்க இருக்க ஒரு பாலிடிக்ஸை அவர் புரிஞ்சிக்கவே இல்லை. ஏன் அந்த நலத்திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்கப்படுது, அதனால மக்கள் என்ன ஒரு சமூக நிலை அடைஞ்சிருக்காங்கன்ற விஷயமே விஜய்க்கு தெரியலன்றதை நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு படத்தை அக்செப்ட் பண்ணிட்டு நடிச்சு அது ரிலீஸ் ஆகி அது விமர்சனம் வந்து
அதான் அதிலேயே ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும் அந்த சர்க்கார் படத்தில், ஐ கார்பரேட் கிரிமினல் அப்படின்னு. ஆனால் கார்பரேட் கிரிமினலாக இருக்கக்கூடியவர் எப்படி வந்து மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்க முடியும்? ஒரு ப்ரோ கார்பரேட்டாக இருக்கக்கூடியவர் எங்க அந்த சர்க்கார்
பிரசாந்த் கிஷோரோட கை கோக்குறாரு.
படத்துடைய கோர் பாயிண்ட் என்னங்க? இவருடைய ஒரு ஓட்டை வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பாஜக எஸ்ஐஆர்னு ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்து லட்சக்கணக்கான வாக்காளர்களுடைய வாக்கை பறிக்கிறான்.
அதை பத்தி பேசவே இல்லை அவர்.
இவிஎம் மிஷினை வச்சு வந்து வாக்கு திருட்டு செய்கிறான். ஏகப்பட்ட மால் பிராக்டிஸ். அப்போது இதை பற்றி பேசவே இல்லையே. உங்கள் சர்க்கார் படத்துடைய கோர் பாயிண்ட்டு அதுதானே, வாக்குரிமை சம்மந்தப்பட்ட படம் தானே அது. அப்போ அதை பற்றி விஜய் எங்காவது வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறாரா, பற்றி பேசியிருக்கிறாரா? மாநாடு நடத்தினார்ல, அந்த மாநாட்டில் எஸ்ஐஆரை பற்றியோ இந்த வாக்கு திருட்டை பற்றியோ வந்து விஜய் பேசியிருந்தாருன்னா மாநாடு மெகா ஹிட்டாக இருக்கும். விஜய் பேசவே இல்லையே.
அந்த படத்தை ரெஃபரன்ஸா வச்சு கூட பேசியிருக்கலாமே, அவங்க ரசிகர்களுக்கு புரியுற மாதிரி.
அதில் இன்னும் ஒரு பெரிய காமெடி என்னன்னா, எங்கே இருக்குது பாருங்க, புரிஞ்சுக்குங்க. எங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்துகிறோம். மாநாடு நடத்தும் போது எங்களுடைய கட்சியுடைய மாநாடு கரெக்டாக ஒரு 12 மணிக்கு மேலே தான் கட்சியுடைய மாநாடு நிறைவு பெறுது. எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் செகண்ட் ஷோ கிடையாது, எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்றார். கூட்டமே கலையிலங்க. விஜய் வந்து அந்த ரேம்ப் வாக் நடந்ததுக்கு அப்புறமாவே கூட்டம் அப்படியே வந்து சாரசாரையாக திரும்பி போகிறாங்க. அப்போ நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய கட்சி தொண்டர்களை வந்து அரசியல் படுத்தி வச்சிருக்கிறீங்கன்றது இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
பல இடங்கள்ல தலைவர்களை இன்னும் பேசணும்னு சொல்லி கேட்கிற தொண்டர்கள்லாம் பார்த்துருவோம்.
பார்த்தாச்சு.
20 நிமிஷம் தான் வராரு, 30 நிமிஷம் தான் வராரு.
இவர் வந்தாரு, ரேம்ப் வாக் போனார், விஜய் வந்தாச்சு, பார்த்தாச்சு, கிளம்புறோம், இது போதும்னு ஜனங்க வந்து எல்லாரும் திரும்புறாங்க. ஒரு மாநாட்டில் வந்து மாநாட்டுடைய கோர் பாயிண்டே தீர்மானங்கள் தான். தீர்மானம் இல்லாத மாநாடு மாநாடே கிடையாது. அப்போ அந்த மாநாட்டுடைய தீர்மானத்தை கூட வந்து நீங்கள் வந்து வாசிக்கல. அதுக்கப்புறமா வந்து ப்ரெஸ் ரிலீஸுக்கு கொடுக்குறீங்க. மாநாடையும் அதே போல் ப்ரெஸ் ரிலீஸுக்கு இல்லைன்னா வந்து வீட்டிலேயே நடத்திட்டு இருக்கலாமே. இப்போது விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுறதுக்கான எந்த விதமான அடிப்படை அறிவுமே கிடையாது. அடிப்படை அறிவு இருக்கக்கூடியவர்களாலும் விஜயை சுற்றி இருக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்களும் கிடையாது. கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்கிறாங்க. சாதி எப்படி ஒழிச்சார்னா வந்து படத்தில் ஒழிச்சார், எப்படி ஒழிச்சாரு,
சேரி இல்லாத ஊருக்குள்ள புறக்க வேணும் பேர போலன்ட்டு இன்னொருத்தர் பேசுறாரு.
அவ்வளோதான். இதுதான் வந்து எங்கள் தலைவர் அவங்க சாதி பற்றி பேசியிருக்கிறாருல்ல அப்படின்றாரு அந்த கட்சியை சார்ந்த ஒருத்தர் கொள்கை பரப்பு செயலாளர்.
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து.
கொளுத்து, இதுதான் சாதி ஒழிப்புன்னு பேசுகிறாங்க. அப்போது இது வந்து சைல்டு பிளே. இவங்களால வந்து சிஎம்மாவும் ஆக முடியாது, கவுன்சிலராகவும் ஆக முடியாது.
கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் வேற யாரோ, நடிப்பு மட்டும்தான் நடிகர் விஜய்.
வேற யாரோ டைரக்ஷன்ஸு. ஏங்க இவருடைய வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இவரை ரைடு நடத்தி அங்கேருந்து கொண்டு வந்த ஒரு அதிகாரி தான் இவர் கட்சியில் போயிட்டு பின்னாட்களில் போய் இணைகிறாரு.
ஆனா அவர் இல்லை அப்படின்றாரு. நான் இல்லை அப்படின்னு இல்லை, அவரே தான் மறுத்து சொல்றாரு.
அப்படி கிடையாது. மறுக்க சொல்லுங்க, விஜயை மறுக்க சொல்லுங்க, விஜயை மறுக்க சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, ப்ரெஸ்ஸை சந்திக்க சொல்லுங்க.
அதுலேயே இன்னொரு விஷயம், ரொம்ப நாளா அவர் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்றாரு. ஒரு ரைடு நடந்ததுனால தெரியுமா, இல்லை ரைடுக்கு முன்னாடியே தெரியுமா, இல்லை ரைடு வரும்னு இவருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குல்ல.
அதுதான் அதுதான்
அதுக்கப்புறம் ஏன் இவர் வீட்டுக்கு ரைடு வரல? தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து 200 கோடி கரியரின் உச்சத்தை தொட்டுட்டு வந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஃபிஷியலான டேட்டா, அஃபிஷியலான ரெக்கார்டுன்றது எதுவுமே அவ்வளோ கலெக்ட் பண்ணதுக்கான ரெக்கார்டு கிடையாது. அப்போ ரெக்கார்டு இல்லாதப்ப இவங்க ஏன் சொல்றாங்க? சொன்ன அமௌண்ட் உண்மையா, இல்லை ரெக்கார்டு இருக்க அமௌண்ட் உண்மையா? அப்போ அது இந்த இடத்துல ஏன் இடி வந்து ப்ரொபேஷனுக்குள்ள வரவே இல்லைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் அதுதான் ஆதவ் அர்ஜுனா சொன்னார். இவரு 200 கோடி 300 கோடினாரு. ஆதவ் அர்ஜுனா ஒரு படி போய் 1000 கோடின்ட்டார். 1000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறார் எங்கள் தலைவர் அப்படின்ட்டார். 1000 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஏன் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கிறீங்களா? நாளைக்கே வந்து நீங்கள் தானே சொல்கிறீங்க ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தரப்போகிறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் கரப்ஷன் இல்லாமல் இருந்திருக்கிறீங்களா அப்படின்றத,
ஊழலாம் ஒரு படத்தையே தர முடியல, தர முடியல, டிக்கெட்டெல்லாம் எக்கச்சக்கமாக பிளாக்ல விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ஆமாம், அதை பற்றிலாம் எதுவுமே பேச மாட்டார்.
ஆட்சி எப்படி கொடுத்துருவாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, சினிமாக்குள்ளவே இருக்கக்கூடிய இஷ்யூஸையே விஜய் எந்த அளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்டால் அதுவே $1 மில்லியன் கொஸ்டின்.
நடிகர் சங்கம் விஷயம் சாய்ரார்
இவருடைய ஒட்டுமொத்த பட பட்ஜெட்டில் இவருடைய சேலரி மட்டுமே 50 to 60% occupy பண்ணிக்குதுன்றாங்க producers.
Producers
அந்த பிரச்சனையை வந்து அவ்வளோ.
அவருக்கு சேலரி கொடுக்குற அமௌண்ட்ல 10 படத்தை எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், அப்போது இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்காரு விஜய்? இப்போது விஜய் பண்ணக்கூடிய அரசியலையும் சூர்யா அவர்கள் செய்யக்கூடிய சமூக செயல்பாட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ சூர்யா அவர்கள் செய்யக்கூடிய அந்த சோஷியல் சர்வீஸுங்கிறது வந்து சமூகத்தில் வந்து ஆல்ரெடி வல்னரபிள் செக்டாராக இருப்பான். அவன் வந்து எக்கனாமிக்கலி சோஷியலி ரொம்ப பேக்வேர்ட் கிளாஸாக இருப்பான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்பான், அடுத்த கட்டத்துக்கு அவனால் நகர முடியாமல் இருக்கும், பொருளாதார வந்து சூழல் அவனுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸை அகரம் தேடி போயிட்டு அவங்கள எம்பவர் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ அவங்கள வந்து கவர்மெண்ட் செக்டார் பியூரோக்ராட்ஸாக உள்ள அனுப்புகிறாங்க. ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ பலர் பேர் வந்து பெரிய பெரிய வந்து எம்என்சி கம்பெனியில் வந்து பிளேஸ் ஆகிருக்கிறாங்க. இது வந்து சூர்யா அவர்கள் செய்யக்கூடிய சோஷியல் சர்வீஸ். விஜய் அவர்கள் செய்யக்கூடிய இந்த இப்போ ரொம்ப பண்ணக்கூடிய அரசியல் இருக்குல்ல. யாரெல்லாம் வந்து படித்து வந்து 10th +2லையும் வந்து முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் ப்ரைஸ் கொடுக்குறீங்க. அதுவா ஆல்ரெடி படிக்கக்கூடிய பசங்களையே கூப்பிட்டு வந்து நீங்கள் அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது அரசியல்.
மெரிட் politics,
அதுதான் சொன்னேன். இவங்களோட அரசியலே வந்து என்னன்னா முழுக்க முழுக்க ரிசர்வேஷனுக்கு எகேன்ஸ்டான எந்த விதமான புரிதலும் இல்லாத ஒரு அரசியல் இவங்க. அப்போது மார்ஜினலைஸ்டு செக்டார்னு ஒருத்தன் இருக்கிறான்ல, வல்னரபிள் செக்டார்னு ஒருத்தன் இருக்கிறான்ல, அவனை எம்பவர்மெண்ட் பண்ணுறது தான் அரசியல்.
அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது
ஆல்ரெடி எம்பவர் ஆகி ஒருத்தன் வந்து நிற்கிறான்ல, அப்போ நீங்கள் அதில் கூட ஏதாவது க்ரைட்டீரியா வச்சிருக்கீங்களா? கிடையாது. அப்போ இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸை வந்து டார்கெட் பண்ணுறாரு விஜய். ஸோ அதுக்காக வந்து இவர் வந்து பரிசு ஊக்கத்தொகை கொடுக்குறாரு. சரி, வந்திருக்கிறாங்கல்ல அந்த மாணவர்கள், அந்த மாணவர்கள் தொடர்ந்து உயர்கல்வியை வந்து அடைய முடியாமல் போனதுக்கான காரணம் யார்? ஒன்றிய அரசு. நினைச்ச படிப்பை படிக்க முடியாம போனதுக்கு காரணம் யாரு?
இல்லை. அந்த ஃபஸ்ட்டு 3 மார்க் வந்தவங்களுக்கு எப்படி இருந்தாலும் நல்ல காலேஜ் கிடைச்சிரும், நல்ல எஜுகேஷன் கிடைச்சிரும், நல்ல எல்லாமே கிடைச்சிரும்.
சீட்டு கிடைச்சிருங்க. ஆமா,
கிடைக்காம ஒரு இருக்கான்ல, அவனுக்கு என்ன ஒரு
அவனுக்கு விஜய் கிட்ட என்ன சொல்யூஷன் இருக்கு? இப்போ அவன் எதிர்பார்க்கறான், நீ என்னுடைய லீடர், என்னுடைய சோசியல் லிபரேஷன் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்கிறதுன்னு நான் நம்புறேன். அப்போ அவங்ககிட்ட ஒரு ஆன்சர் எதிர்பார்க்குறான், எனக்கு என்னன்னு கேட்குறான். ஸோ நீட்டு மட்டுமா எக்ஸாமு, மற்றது ஏதாவது படிக்கலாம் இல்லையான்னு கேட்குறாங்க. நானா கேட்குறேன், விஜயை பார்த்து கேட்குறேன், சினிமா மட்டுமா உலகம்? வேற ஏதாவது நீங்கள் தொழில் பார்த்துட்டு போகலாம் இல்லையா? ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக போகலாம், வேற ஏதாவது வந்து தொழில் பண்ணலாம் இல்லையா? சினிமா மட்டுமா உலகம்? நீங்கள் ஏன் நடிக்க வந்தீங்க? உங்கள் அப்பா மட்டும் வந்து சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டராக இல்லைன்னா உங்களால் நடிக்க வந்திருக்க முடியுமா? அப்போது நீங்கள் ஒரு பின்புலத்தோடு வந்திருக்கிறீங்க சினிமாக்குள்ளே. விஜய் அவர்கள் அப்பா இணைஞ்செடுத்த படங்களை ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து நீங்கள் பார்க்க முடியாது. அவரே பல இடங்களில் சொல்லியிருக்கிறார், எனக்கு பிடிச்ச சீன் என்னன்னா, நான் சொல்கிறதுக்கு கூட எனக்கு இங்கே நாக்கு கூசுது, அந்த மாதிரியான ஒரு சீனை சொல்லி தான் சொல்லுவார். சோப் போட்ட சீனை தான் சொல்லுவார், எனக்கு பிடிச்ச சீன் இதுதான் சொல்லுவார். இவர் எப்படிங்க வந்து சொல்லும் போது அவருக்கு வயசு வந்து இன்னும் 18ஓ இல்லை 10ஓ 5ஓலாம் கிடையாது. அவர் சொல்லும்பொழுது அவர் ஆல்மோஸ்ட் 25-30 கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏஜ் தான். ஓ, இதுதான் இவங்களுடைய சமூக புரிதல், இதுதான் இவங்களுடைய வந்து அரசியல். அப்போ இவங்களால மக்களுக்கு எந்த விதமான விடுதலையுமே கிடையாது. ஃப்ரீ டைமில் இருக்கக்கூடிய ஃப்ரீலான்சராக politics பண்ணலான்னு வந்திருக்கிறாரு. அதை தான் கேரளாவில் இருக்கிற ஒரு நடிகை சொல்லிட்டாங்கல்ல, அவர் பாப்பாருங்க அரசியலில் வந்து ஜெயிக்கலைன்னா திருப்பி வந்துடுவாருங்க.
2026 தேர்தலில் ஜெயிக்கல அப்படின்னா திருப்பி நடிக்க போயிடுவார்.
இவர் விளையாட்டா சொல்லியிருக்கிறார் போல, அந்த அம்மா போட்டு உடச்சிட்டாங்க, வெள்ளந்தியா சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட.
இல்லை, தொடர்ச்சியாக வந்து விஜயோட மாநாடுகளாகட்டும் சரி, பொதுக்கூட்டமாகட்டும் சரி, டிவிகேவோட மாநாடுகளாகட்டும் சரி, எல்லா இடத்துலையும் ஜனநாயகன் ஜனநாயகன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாங்களே, அது கட்சிக்காக யூஸ் பண்ணுறாங்களா இல்லை படத்தை ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பொதுவாக ஒரு பேச்சு இருந்தது என்னன்னா, தலித் இளைஞர்கள் அதிகமாக விஜய் கட்சியில் போய் சேர்றாங்க, இதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து ஒரு இழப்பு ஏற்படும், அவங்களுடைய ஓட் பேங்க்ல வந்து ஒரு ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் கேட்குறேன், விஜய் கிட்ட போயிட்டு இந்த கேள்வி கேட்க முடியுமா? உங்கள் கட்சியில் தலித் இளைஞர்கள் மட்டும்தான் அதிக பேர் வந்து சேர்றாங்களாமே, நீங்கள் என்ன தமிழ்நாட்டில் வந்து ஒரு குட்டி விசிகாவா அப்படின்னு விஜய் கிட்ட போயிட்டு வந்து யாருன்னா பத்திரிகையாளர் போய் கேட்க முடியுமா? அப்போது இந்த கொஸ்டின்ஸ்லாம் யாரை நோக்கி நரேட் பண்ணுறாங்க? விசிகாவை நோக்கி நரேட் பண்ணுறாங்க. அப்போ தலித் விசிகாவோட ஓட்டு அது வந்து பொய்ன்ற நான் அது பொய்ன்னு சொல்கிறேன்.
விசிகாவோட ஓட் பேங்கே உடஞ்சிருச்சு. பாமக விசிகாவோட ஓட்டெல்லாம் மொத்தம்
நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ மற்ற ஓட் பேங்க்லாம் வந்து எங்கள் கட்சிக்கு வரலாம் நாங்கன்னா வந்து வருத்தப்பட மாட்டோமா? இப்போ எங்கள் கட்சி வந்து ஒரு எங்கள் தலைவர் வந்து வெறும் தலித் இஷ்யூஸை மட்டும்தான் பேசுகிறாரா? தலித் அல்லாத மக்களுடைய பிரச்சனைகளை எங்கள் தலைவர் பேசுறது இல்லையா? எல்லா பிரச்சனைக்காக தானே எங்கள் தலைவர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, எல்லா பிரச்சனைக்காக தானே போராட்டம் நடத்துறாரு. நாடாளுமன்றத்தில் எங்கள் தலைவருடைய உரையும் எங்கள் தலைவருடைய எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுடையும் எங்கள் செக்ரட்டரியேட்டில்
ஓபிசி மெடிக்கல் ரிசர்வேஷன் பத்தின விஷயங்களை முதல்ல பேசினார்.
எங்கள் தலைவர் தாங்க முதல்ல பேசினாரு, நாங்கள் தாங்க முதல்ல வழக்கு தொடுத்தோம். அதுக்கு தமிழ்நாட்டில் பேசக்கூடிய எல்லா இஷ்யூஸ்க்கும் எவ்வளோ நான் தலித் இஷ்யூஸ்க்கு நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறோம், போராட்டம் நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அப்போ அந்த மக்களுடைய வாக்குலாம் எங்களுக்கு வராதா? அப்போ அந்த மக்களுடைய வாக்குலாம் எங்களுக்கு வரலன்னா எங்களுக்கு அக்கறை கிடையாதா? கவலை கிடையாதா? அப்படி கிடையாது.
இல்லை, அப்படி வர வாக்குகளும் ஏன் இவங்க அட்ரஸ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் சொல்றேன். இப்போ எங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொது தொகுதியில் நின்று நாங்கள் 2 எம்எல்ஏ எங்க கட்சி ஜெயிச்சிருக்குதுங்க. அதுவும் அவங்க சொந்த சின்னத்துலங்க. முழுக்க முழுக்க அம்பேத்கர் அமைப்புகள்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? வெளியில சொல்லுவாங்க எங்களுக்கு வந்து தனி சின்னம்லாம் வேணாம் அப்படின்னு எங்களுக்கு வந்து தனி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன என்ன இருக்குன்னா, பெரிய கட்சியுடைய சின்னத்துல நின்னா நம்மளுக்கு வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் அதிகம்னு நினைப்பாங்க.
பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தனி சின்னம் தனி கட்சி இருந்தாலுமே அதிமுக எம்எல்ஏவா தான் கேவி குப்பத்தில் இருக்கார்.
ஆமா, சிம்பிளில் தான் அவர் நின்று ஜெயிச்சார். 2006, 2009, 2014 எல்லா காலகட்டத்திலையுமே 2006ல இருந்து இப்போ வரைக்குமே எங்கள் கட்சி தனி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்களுடைய சின்னங்கள் மாறுபட்டிருக்கலாம்.
போன எலெக்ஷன் மட்டும் 2019 எலெக்ஷனில் ரவிக்குமார் அவர்கள் திமுக சின்னத்தில் நின்றிருந்தார். ஒரு எம்எல்ஏ திமுகலையும், ஒரு எம்பி திமுகலையும், ஒரு எம்பி விசிகாலையும் இருந்தார்.
திமுகலையும் நாங்கள் தனி சின்னத்தில் நின்னோம். அப்போது இப்படி எங்களை கட்சியுடைய வந்து எங்களுடைய டிராவல் இருக்குது, எங்களுடைய ஜேர்னி இருக்குது. அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஓட் பேங்க் வந்து டிவி இந்த விஜயுடைய கட்சிக்கு போயிடுமான்னு கேட்குறவங்க விஜய் கிட்ட போய் கேளுங்க, என்னங்க உங்கள் கட்சியில் வெறும் தலித் இளைஞர்களாக வந்துட்டு இருக்கிறாங்களாமே, நீங்கள் என்ன ஒரு தலித் தலைவரா, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி விசிகாவா போய் கேட்கக்கூடிய துணிச்சல் யாருக்கானா இருக்காங்க?
இல்லை, அப்படி ஒரு குட்டி விசிகாவோ இல்லை உண்மையாகவே தலித் மக்கள் மீதோ தலித் இளைஞர்கள் மீதோ விஜய்க்கு அக்கறை இருந்திருந்தா அந்த கவின் ஆணவ படுகொலை விஷயத்தை கவினுக்காக பேசினாலும் ஜஸ்ட் அந்த ஆணவ படுகொலை விஷயத்தையாவது அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அது எதுவுமே பேசவே இல்லையே.
கவினுடைய அப்பா வாயிலிருந்து யாருடைய பெயருங்க வந்தது?
தோழர் திருமாவோட பேர் தான்
அங்க அவரு வந்து தேவேந்திர குல வேளாளர் தலைவராக தன்னை சொல்லிக்கக்கூடிய ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ யாருடைய பேரும் அவர் சொல்லலை.
கிருஷ்ணசாமியோ.
அவர் யார் பேரை சொல்றாரு? எங்க தலைவர் திரும்ப வருவார், இந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் ஒலிக்க போகுதுன்னு சொன்னவரே வந்து அந்த விக்டிமுடைய அப்பா யார் பேர் உச்சரிக்கிறார்? எங்க தலைவருடைய பேரை தான் சொல்றாரு. அப்புறம் எப்படிங்க விஜய் பேரை சொல்லியிருக்கலாம் இல்லையா? விஜய் வருவார், இளைய தளபதி வரப்போகிறார் பார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அவனுக்கு தெரியுது தனக்கான தலைவர் யார் அப்படிங்கிறது.
இல்லை, விஜய் அந்த இடத்துல அந்த அரசியலை இப்போ கவினை பற்றி பேசாதது காரணம் மதுரையில் மாநாடு நடத்துகிறோம், மற்ற சமூகத்தோட ஓட்டோ மற்ற சமூகத்தோட ரசிகர்களோ வராமல் போயிடுவாங்க, அதனால தான் கவின் பேரை பிளான் பண்ணி தவிர்த்துட்டாருன்ற மாதிரி செய்திகளும் வருதுல.
ஆமா ஆமா, அதுதான் உண்மையும் கூட. எங்க உங்களால துணிச்சலா உங்களுடைய தீர்மானத்துல வந்து ஆணவ கொலைக்கு வந்து தடுப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கு வந்து விசி விஜய் கட்சி வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், தாவைக்கு ஆதரவு தெரிவிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை. அதை பேச முடியல உங்களால். விஜய் கவினுடைய இஷ்யூக்கு உங்களால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியல. அப்புறம் எப்படி நீங்கள் பண்ண முடியும்?
அஜித்குமார் படுகொலையில் வந்து பார்த்தீங்கன்னா 24 லாக்அப் டெத்தோட ஃபேமிலிஸும் கூட்ட முடிஞ்சவர். அட்லீஸ்ட் நவீன் செல்வகணேஷோட விஷயத்தில் போயாவது என்ன இருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு வார்த்தையாவது பேசிடலாம். எதுவுமே பேசல, ஒரு ஈவன் ஒரு சிங்கிள் பிட்டு கூட இல்லை அப்படின்ற விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்?
ஆமாம், மாற்றுன்றதுக்கு என்ன தெரியுமா அடையாளம்? மற்ற கட்சிகள் கையில் எடுக்கக்கூடிய தயங்குறதுக்கு ஒரு இஷ்யூஸை கையில் எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடிய பிரச்சனையை நீ முந்தி அடிச்சுக்கிட்டு போயிட்டு கையில் எடுக்கணும். அதுதான் மாற்று, அதுதான் இஷ்யூ. ஆனால் நீங்கள் அப்படி செய்கிறீங்களான்னு பார்த்தா அப்படி கிடையாது.
அதனால தான் நாங்கள் முதன்மை சக்தின்னு சொல்கிறோம், மாற்று சக்தின்னு சொல்லலை.
ஆமாம், முதன்மை சக்தியும் கிடையாது, மாற்று சக்தியும் கிடையாது. இவங்க சக்தியே கிடையாது முதல்ல. இவங்க ஒரு பொலிட்டிக்கல் எனர்ஜியே இல்லை தமிழ்நாட்டில் முழுக்க. இவர் ஒரு ஸ்பாய்லர். அவர் வரக்கூடிய தேர்தலில் அது அம்பலப்படுவார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணான நேரத்துக்கு பகிர்ந்து நன்றி. Thank you.
நன்றி.